யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2-3 மாதங்களாக இருந்த தடைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கோச்சார கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது. நமக்கு ராகுவோட செவ்வாய் அமர்ந்திருந்தது. அதே சமயத்தில் வந்து சனி செவ்வாயோட அந்த இணைவு ஏற்பட்டிருந்தது. இந்த காரணமாக பார்த்திங்கன்னா பலவிதமான விஷயங்கள் தடைகளாகவே போய்கிட்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துலேருந்து தடைகள்லாம் விலகி நம்ம எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். சிம்ம ராசிக்கு 2ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே வந்து கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது அங்கே உட்காந்துருக்கிற காரணத்தினால நமக்கு தன ரீதியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காதது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணவங்களுக்கும் சட்டு சட்டுன்னு கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி மன வருத்தம் இருந்திருக்கும். கையில் பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்குற பணத்தை செலவு பண்ணுவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலி ஆயிடுச்சுன்னா ரொம்ப சோகமாயிருவோம். எந்த முயற்சியுமே கொஞ்சம் தடையாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். நமக்கு மனசளவில் கொஞ்சம் வெக்ஸான மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கும். அடுத்து அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வெக்ஸான மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே குருவுடைய பார்வைப்படுற காரணத்தினால மே மாதம் எண்டிலிருந்தே கொஞ்சம் மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட்டிருக்கும். புதிய வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான காலகட்டமும் உருவாக போகுது. அடுத்து 7ஆம் வீடு கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய அமர்வு இருக்குது. சனி வந்து பார்த்திங்கன்னா கலத்திரஸ்தானத்தில் இருக்கும்பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சின்ன சின்ன தடைகள் வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தடை நிவர்த்தி எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சின்ன கிரகங்களுடைய சுற்றுப்பாதையில் கோச்சாரத்தில் வருது இல்லையா, அதனுடைய பார்வை கிடைக்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக நடக்கிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம யூஸ்வலாக சொல்கிறது தான், போன மாதம் நல்லா இருந்தது இந்த மாதம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதற்குண்டான காரணமே கோச்சார கிரகங்களுடைய பார்வை படுறதுனால தான். அப்படி கிரகங்களுடைய பார்வை படுற பட்சத்தில் 7ஆம் இடத்து சனி ரொம்ப ஆக்டிவாக இருந்து சில நல்ல விஷயங்கள் செஞ்சு கொடுப்பாரு. 7ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கலத்தஸ்தானம் மட்டும் இல்லை, கூட்டு தொழில், நம்ம செய்யக்கூடிய வியாபாரமாக இருக்கட்டும், சின்ன சின்ன வேலைகளாக இருக்கட்டும், நமக்கு பார்ட்னர்ஸ் அமையலை அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல பார்ட்னர்ஸ் அப்படின்றது கண்டிப்பான முறையில் அமையும். தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் காணப்படும். சின்ன சின்ன முன்னேற்றங்கள் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 8ஆம் வீடு. 8ஆம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு வந்து நமக்கு 8ல் உட்காந்துருக்குன்னா அதுக்காக ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. ஆயுள் சார்ந்த விஷயங்கள் நல்லாவே இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய ஆட்சி வீட்டில் உட்காந்துருக்கிற பட்சத்தில் குருவுடைய காரகத்துவம் பெற்று குருவாகவும் செயல்படக்கூடியது. ஸோ ஆயுள் விருத்தின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. உடல் சார்ந்த அலுப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எப்பயுமே ஏதாவது ஒரு வலியை சொல்லிக்கிட்டே இருப்போம். கால் வலிக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்க போகிறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரியாக சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய வார்த்தைகள் உபயோகப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அது கொடுக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல கிரகங்களுடைய பார்வைப்படுற பட்சத்தில் சுறுசுறுப்பு கூடும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைச்சலாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெரிய செலவுகள் எதுவும் இருக்காது.
உங்களுடைய விஷயங்கள் எதையும் தாமதப்படுத்தாமல் செய்ய கற்றுக்கோங்க. தள்ளி போடாதீங்க. நாளைக்கு செய்கிறேன் நாளைக்கு செய்கிறேன்னு தள்ளி போடுற பட்சத்தில் ராகுவுடைய காரகத்துவம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ சுறுசுறுப்பாக இருக்க நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நெகட்டிவான பலன்கள் அப்படின்றது உங்களை தொடவே தொடாது. அடுத்து 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. பாக்கியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம் அப்படிங்கிறதுனால தந்தையுடைய அன்பு ஆதரவுன்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சூரியன் உச்சம் பெறக்கூடிய வீடு அப்படிங்கிறதுனால பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயுடைய அமர்வு இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் தங்கு தடையில்லாமல் கிடைக்கும். கோபக்கார கிரகம் அப்படிங்கிறதுனால நம்ம போய் நின்னாலே சட்டு நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சான்ஸ் இருக்கும். அறிவாற்றல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த தோய்வும் இருக்காது. வேலை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், நமக்கு முரண்பாடுகளாக இருந்த அத்தனை விஷயமே இப்போ சிறப்பாக நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சொத்து சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு இருந்த இடையூறுகள், நிலம் விற்கணும்னு பிளான் பண்ணியிருப்போம், அதை விற்காமல் அப்படியே தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு உண்டான காலம். கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது பிரச்சனைகளில் இருக்கும் அப்படின்னா செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரி பிரச்சனைகளில் இருந்து நம்மளை ஈஸியாக வெளியே கொண்டு வரும். பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நமக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். ஸோ ரத்த அழுத்தம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ உடம்புல ரத்த அழுத்தங்கள் எல்லாம் சீராக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். 10ஆம் வீடு ஜீவனஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியன், குரு, சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து அமர்ந்திருக்கு. 4 கிரகங்களுமே 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுன்றது சிறப்பான பலன்களை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். கொஞ்ச நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நாட்கள் வந்து அஸ்தங்கமாகவும் இருக்கும். அஸ்தங்கமாக இருந்தாலும் கூட நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். குருவுடைய அமர்வு 10ல் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இது நாள் வரைக்கும் தொழிலில் முன்னேற்றம் இல்லை, வேலையே கிடைக்கல அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த டர்ன் வேலை அப்படின்றது உண்டு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருந்தது, கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருந்தது அப்படின்னு நினச்சவங்களுக்கு அதில் புது பொலிவோட முன்னேற்றம் அப்படின்றத கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். நமக்கு பிள்ளைகளால் பெருமை சேர்க்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ புதன் அங்கே இருக்கிற காரணத்தினால பண வரவுகளை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டியது அவசியம் இல்லை. கண்டிப்பான முறையில் கையில் பணப்புழக்கங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சூரியன் அங்கே இருக்கிறதுனால அரசு சார்ந்த நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. அரசு அலுவலர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்தடுத்து முன்னேற்றங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது உருவாக்கப்படும். இந்த 4 கிரக இணைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை தடையில்லாமல் கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதத்துக்கான பரிகாரங்கள் கரெக்டான முறையில் பண்ணணும். ஜூன் மாதத்துக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெருமாள் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். பெருமாள் வழிபாடு தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு தடையில்லாமல் வந்து சேரும். சில பண ரீதியான முன்னேற்றங்கள் வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு, வேலையில் நல்ல மாற்றங்கள் வரலன்னு நினச்ச நபர்களுக்கு எல்லாருக்குமே பெருமாள் வழிபாடு இந்த மாதம் செய்யும் பொழுது பலவிதமான நன்மைகள் வந்தே தீரும். அதிகபட்சமாக உபயோகப்படுத்த வேண்டிய கலர் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிகப்பு கலர் யூஸ் பண்ணுங்கள், நன்மைகள் வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம கன்னி ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.